Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் கே. அமலா. வாணியம்பாடி அருகே நடைபெற்ற தேமுதிக தலைவர் vijayaganth நினைவேந்தல் நிகழ்ச்சியில் துக்கம் தாழாமல் கண்ணீர் விட்டு அழுத தொண்டர்கள். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த தும்பேரி கூட்டுச்சாலையில் தேமுதிக ஒன்றிய செயலாளர் பழனி தலைமையில் மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் vijayaganthக்கு நினைவேந்தல் மற்றும் புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் ஹரிகிருஷ்ணன் கலந்து கொண்டு vijayaganth படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இதில் இன்னிசை கச்சேரி ஏற்பாடு செய்யப்பட்டு அதில் vijayaganth நடித்த படங்களில் பாடல்கள் பாடி vijayaganth செய்த செயல்பாடுகள் குறித்து நினைவு கூர்ந்தனர். இதில் தேமுதிக தொண்டர்கள் vijayaganth வேடத்தில் நடனம் ஆடி அசத்தினர். மேலும் vijayaganth பாடல்களை பாடிய போது அங்கு பார்வையாளர்களாக அமர்ந்திருந்த தேமுதிக தொண்டர்கள் துக்கம் தாழாமல் கண்ணீர் விட்டு அழுத காட்சி பார்ப்போர் மத்தியில் நெஞ்சை உருகச் செய்தது. திருப்பத்தூர் மாவட்டத்திலிருந்து எமது செய்தியாளர் நா. வெங்கட்.
புகழும் சாகாது. ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க? நீங்க எங்க போனீங்க? சொல்வேன் அன்பான சேர்ந்த நெஞ்சங்கள் வாழ நீ செய்த யாகம் நீ எங்கள் நெஞ்சத்தில் அன்புக்கும் பண்புக்கும் நீ அந்த சொர்க்கத்தில் மன்னவன் காவிய நாயகனே, என்னுடைய தேசத்து காவலனே, வாழிய பூமியில் கார்முகிலாய் மழை தூவிடம் உன் புகழ் வாழியவே.
துணிவிருந்தால் பாட முடியும், துணை இருந்தால் ஆட முடியும். ஆடு மயிலாடுது, அரங்கு துணை தேடுது.
தோகை விரித்தாடம்மா, தோளில் சாய்ந்தாடம்மா, தோல்வி எனக்கு. மறைந்தாரையா இந்த மண்ணுக்குள்ளதா வாழுறாரையா, ஏழு நெஞ்சிக்குள்ளதா வாழுறாரையா, எங்க சிம்மாசனமே ஜாதியே எத்தனைய மறைவுக்கு உலகமாதிரியோட நீங்க செய்த நன்மையெல்லாம் சொல்ல முடியாது. கேப்டனையா எங்களுக்கு ஆறுதல் யாரு? மண்ணு காக்கும் சாமி ஐயா ஐயா கேப்டன் ஐயா, எங்க போனீங்க, எங்க போனீங்க? வாழ ஏழஞ்சிக்குள்ளதா மறைந்தாரையா, இந்த மண்ணுக்குள்ளதா வாழுறாரையா, ஏழஞ்சிக்குள்ளதா வாழுறாரையா, எங்க சிம்மாசனமே வாழு. ஓய்வெடுக்க போயிட்டியா சேவை செஞ்ச நாயகனே, களைப்பாகி சாஞ்சிட்டியா.